ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இட்லி கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைட் டிஷ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சிக்கன் தண்ணி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதை வந்து அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி கூட சாதத்துக்கு கூட கூட சேர்த்து சாப்பிடலாம். அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து இப்போ நம்ம நல்லா வந்து வறுத்தெடுக்க போகிறோம். இது கூடவே வந்து ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸு. இதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. எனக்கு மல்லியோட டேஸ்ட் பிடிக்காது அப்படின்றதால நான் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுவிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து மாற்றி வச்சிடலாம். இது வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் வந்து சூடு, அது நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது பேலன்ஸ் பண்ணி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் ஒரு பத்து போல். அது கூடவே வந்து கொஞ்சமாக பூண்டு வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு வந்து ரோட்டு கடையில கிடைக்கக்கூடிய அந்த தண்ணி சட்னி வந்து விரும்பி சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி தண்ணி குழம்புமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுக்கு நீங்க நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, இல்லை வந்து மட்டன் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததான் வந்து தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த பொடி வந்து நல்லா பொடி பண்ணியாச்சு. ஸோ அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம பேஸ்டா அரைச்சி எடுத்துக்க போறோம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரெசிபி ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா தான் நெக்ஸ்ட் இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணணும். இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி வந்து மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு கால் கிலோ சிக்கன் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து நான் பிராய்லர் கோழி தான் சேர்க்கிறேன். நீங்க நாட்டுக்கோழி கிடைச்சது அப்படின்னா அதுல ட்ரை பண்ணுங்க, இன்னும் சூப்பராகவே இருக்கும். இட்லி கூட நிறைய ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் இதுல சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். ஓரளவுக்கு சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லா சுருண்டு வரணும். தேவைப்பட்டா இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டுக்கோங்க. அப்ப சிக்கன்ல நல்லா வந்து உப்பு இறங்கி கிடைக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா வந்து நான் வதக்கி விட்டுட்டு போறேன். சிக்கன் இந்த ஸ்டேஜ்ல நல்லா வதங்குச்சு அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா இருக்கும். கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான்வெஜ்ல மஞ்சள் தூள் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா தான் நல்லா இருக்கும். நம்மளுக்கு வந்து வேற எந்த ஸ்மெல்லும் வராது. நான்வெஜ் ஸ்மெல் இல்லாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன்.
இப்போ chicken நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி வந்து நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து கூட சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இது வந்து chicken தண்ணி குழம்பு. ஸோ அதனால தாராளமாகவே நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் சேர்த்ததுக்கு அப்புறமா அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி போலவே நீங்கள் வச்சுக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நான் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து கொதிக்க விட்டுற போகிறேன். இப்போ குழம்பு வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கொஞ்சம் சிக்கனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் சேர்த்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி வந்து உப்பு சேர்த்துக்கணும். அடுத்ததாக ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கர் வந்து மூடி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா போதும். இதுவே மட்டன் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்ல விசில் வந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிட்டு அடுத்ததாக வந்து இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ வந்து அதுக்கு ஒரு தடுக்கா பேன் வச்சு இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய குழம்புல சேர்க்க போறோம். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஸோ இது கூட வந்து தாளிச்சு வச்சிருக்கிறத சேர்த்தோம் அப்படின்னா சூப்பரான தண்ணி குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது காலையில இட்லி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நிறைய ஊற்றி இட்லி கூட சேர்த்து வந்து குழச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவைனாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தாளிச்சது நான் சேர்த்துட்டேன். இப்போ சுட சுட இட்லி கூட சேர்த்து இதை நான் சர்வ் பண்ண போறேன். இட்லி கூட மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு இல்லை, தோசை கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, ஒயிட் ரைஸுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பை.